இறைச்சிக்காக மாடுகள் விற்பதற்கு தடை விதித்த மத்திய அரசை கண்டித்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பின் சார்பில் சென்னை சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அன்சர் அலியிடம் கேட்கலாம். அன்சர், தற்போது சேப்பாக்கத்தில் நடைபெற்று வரும் போராட்டம் குறித்து விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சரண்யா. இறைச்சிக்காக மாடுகள் விற்கப்படுவதற்கு தடை விதித்து மத்திய அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்துள்ளது. இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் சேப்பாக்கம் அரசினர் விருந்தினர் மாளிகை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பெண்கள் குழந்தைகளுடன் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஆயிரக்கணக்கான ஆண்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இறைச்சிக்காக மாடுகள் விற்கப்படுவதற்கு தடை விதித்து மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த சட்ட திருத்தத்தை வாபஸ் பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அதே போல கேரளா மற்றும் மிசோரம் அரசு இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தது போல தமிழக அரசும் உடனடியாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். உணவு உண்பது என்பது ஒரு தனி மனிதனின் அடிப்படை உரிமை, அதில் மத்திய அரசு தலையிடக்கூடாது என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து தமிழக அரசு மௌனம் காத்து வருவது சந்தேகங்களை எழுப்புகிறது என்று தெரிவித்த மாநில தலைவர் அல்தாஃபி இந்த சட்ட திருத்தம் தொடர்பாக உடனடியாக தமிழக அரசு முடிவெடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த சட்ட திருத்தத்தால் விவசாயிகளும் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், இது தனிப்பட்ட இஸ்லாமியர்களின் பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்தினரின் பிரச்சனை, அத்தோடு விவசாயிகளின் பிரச்சனை என்பதையும் தெரிவித்திருக்கிறார். எனவே இது குறித்து உடனடியாக முடிவெடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர் வைத்திருக்கிறார். அதே போல இந்த சட்ட திருத்தம் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். சரண்யா.
ரியாஸ், நீங்கள் இணைப்பிலே இருங்கள். தொடர்ந்து நமது செய்தியாளர் அன்சரிடம் பேசலாம். அன்சர், தற்போது தௌஹீத் ஜமாத் கட்சியினரை சேர்ந்தவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வேறு எந்த கட்சியினரெல்லாம் தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர், அதையும் பதிவு செய்யுங்க அன்சர்.
நிச்சயமாக சரண்யா, தற்போது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் கலந்திருக்கிறார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் குறிப்பாக அவர்கள் தெரிவிப்பது என்னவென்றால், இஸ்லாமியர்கள் புனித மாதமாக கருதக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில், அதுவும் நோன்பு நோக்கக்கூடிய மாதத்திற்கு முன்பாக இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை, சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருப்பது அவர்களை உளவியல் ரீதியாக தாக்குவது என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல அல்தாஃபி அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் போது கூட இது உளவியல் ரீதியான தாக்குதல் தான், இதை நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இந்த சட்ட திருத்தங்கள் வாபஸ் பெறும் வரை தொடர்ந்து அடுத்த கட்ட போராட்டங்களில் ஈடுபட இருப்பதாகவும் களத்தில் இறங்கி போராட தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த தற்பொழுது அவர் கண்டன உரை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த கண்டன உரையை இங்கு இருக்கக்கூடியவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் தொடர்பாக பல்வேறு அமைப்பினரும் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலும் இதற்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார்கள். மாட்டிறைச்சி உண்பது என்பது தனி மனித சுதந்திரம், தனி மனித உரிமை, அதில் அரசு தலையிடக்கூடாது என்பதை அவர்கள் முக்கிய கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார்கள்.
அன்சர், நீங்கள் இணைப்பிலே இருங்கள். தொடர்ந்து நமது